வாழ்க்கைக்கு தேவையான பகவத்கீதைபொன்மொழிகள். நடப்பவை அனைத்தும் நன்மைக்கே என்று நினைப்பதே வாழ்வை நலமாக்கும். வெளிப்படையாக சிரித்துப் பேசுபவர்களுக்குத்தான் மனதில் வெளிக்காட்ட முடியாத பல வேதனைகள் மறைந்திருக்கும். மாற்றான் கருத்தை எண்ணி மன சஞ்சலம் கொள்ளாதே. உனக்கு நன்றாகத் தெரியும் உன்னைப் பற்றி. நீதான் வாழப்போகிறாய் உன் வாழ்க்கையை ஆழ் மனதினை கேட்டு ஆள் உன் மனதினை. நம்மை உயர்த்தும் 7 விடயங்கள். 1. ஏழ்மையிலும் நேர்மை. 2. கோபத்திலும் பொறுமை. 3. தோல்வியிலும் விடாமுயற்சி. 4. வறுமையிலும் உதவி செய்யும் மனம். 5. துன்பத்திலும் துணிவு. 6. செல்வத்திலும் எளிமை. 7. பதவியிலும் பணிவு. உனக்கான சுதந்திரம் என்பது மற்றவர் சுதந்திரத்திற்குள் தலையிடுவது அல்ல. மற்றவர் எண்ணங்களுக்கும் மதிப்பளிப்பதே உண்மையான சுதந்திரம். சிந்தித்து செயலாற்றுங்கள். நீங்கள் உங்கள் குழந்தையுடன் செலவிடும் நேரம்தான் அவர்களின் வளமான வாழ்விற்கான அடித்தளமாகும். மனதின் உதவியுடன் ஒருவன் தன்னை உயர்த்திக் கொள்ள வேண்டுமே ஒழிய தாழ்த்திக் கொள்ளக்கூடாது. நீ எவ்வளவு உயர்ந்தவன் என்பது உன் பிறப்பிலோ, உன் படிப்பிலோ, உன் பணத்திலோ, உன் அறிவிலோ, உன் புகழ்ச்சியிலோ இல்லை. மற்றவரை நீ எப்படி மதிக்கின்றாய் என்பதில்தான் உள்ளது.